தேர்தல் பத்திர நடைமுறையை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ள உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர முறை சட்டவிரோதமானது எனவும் தெரிவித்திருக்கின்றது. இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தேர்தல் பத்திர திட்டம் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என கூறி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டன. தேர்தல் பத்திர திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தேர்தல் பத்திர நடைமுறையை ரத்து செய்து உத்தரவிட்டனர். தேர்தல் பத்திர முறை சட்ட விரோதமானது எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். தகவல் அறியும் உரிமை சட்டம் மற்றும் அரசியல் சட்டம் ஆகியவற்றை மீறுவதாக தேர்தல் பத்திரங்கள் உள்ளதாகவும் குறிப்பிட்டனர். தேர்தல் பத்திரங்கள் மூலம் கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தேர்தல் பத்திரங்கள் குறித்த விவரங்களை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். தேர்தலுக்காக நன்கொடை வழங்குபவர்கள் அரசியல் செல்வாக்கில் தலையிட வாய்ப்புள்ளதையும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். பெருநிறுவனங்கள் நிதி உதவி வழங்கினால் கைமாறு எதிர்பார்க்க வாய்ப்புள்ளதாகவும் நீதிபதிகள் குறிப்பிட்டனர். எனவே வங்கிகள் உடனடியாக தேர்தல் பத்திரங்கள் வழங்குவதை நிறுத்த வேண்டுமெனவும் உத்தரவிட்டனர். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான முழு விவரங்களை மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் எஸ்பிஐ வங்கி வழங்க வேண்டுமெனவும் தெரிவித்தனர். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களும் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குள் தேர்தல் ஆணைய இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டுமெனவும் உத்தரவிட்டனர். தேர்தல் பத்திரங்கள் மூலம் திரட்டிய நிதியை அரசியல் கட்சிகள் உரியவர்களிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.